Hi guys, நம்மளை வீடியோ பார்த்துட்டு ஈரோட்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம போய் செக் பண்ணியிருந்தோம். இந்த ஃபார்ம் போட்டு 3 மாதம் தான் ஆகுது. ஈல்டு வைஸாக எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பட்ஸு வரும்போதே கருகி வருது ப்ரோ, கருகி கருகி போயிடுது பட்ஸு, என்ன ரீசன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. இந்த ஃபார்மில் கண்டாமினேஷனுங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. பட்ஸு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக வர மாட்டேங்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் செக் பண்ணி பார்க்கும்போது ஃபாகர் ப்ராப்பராக இல்லை. ஃபாகர் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கும் இன்னொரு பேக்கும் இடையிலேயே இடிக்கிற மாதிரியே வச்சுருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே ஆகுது, இன்னொரு பக்கம் ஸ்ப்ரே ஆகலை. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாஸ்ட் ஃபேன் ப்ராப்பராக இல்லை. ஒரே ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் தான் போட்டிருந்தாங்க, பெருசு 2க்கு 2 சைஸில் போட்டிருந்தாங்க. அதுவுமே சைடில் வச்சதால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த ஏரியேஷனுங்கிறது கிடைக்கவே இல்லை. இதெல்லாம் நம்மலாம் ப்ராப்பராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு வந்துருந்தோம். காளான் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஈரோடு ஜேஎஸ் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. ஸோ நம்ம mushroom farm related A to Z எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட சீடும் அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.